வணக்கம். விஜய் ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அதாவது அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ பாதுகாப்பு வசதிகள் செஞ்சு கொடுத்தாலுமே, இன்னைக்கு காலையில் பார்த்த சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தா அந்த ஒரு பத்தடி உயரமுள்ள ஒரு கார்டு ரயில் அது மேலே ஏறி போய் குறுக்கு வழியில இடம் பிடிக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு நடந்த அந்த நேற்று நடந்த அந்த சம்பவம், அந்த கொடிக்கம்பம் விழுந்தது. இது சைலண்டாக இன்னொரு இது என்னன்னா, அந்த பேனர் வந்து கட்ட போன இடத்துல கரண்ட் கம்பி சாக்கடிச்சு ஒரு தம்பி இறந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவான சம்பவங்கள் நடக்கிறது எல்லாமே விஜய் ரசிகர்கள் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக அதை செய்யணுமோ அதை செஞ்சீங்கன்னா தான் அவருக்கு ஒரு நல்ல பேராக இருக்கும். இன்னைக்கு யாருமே அதை பார்க்கறதில்ல. நடக்கிற ஒவ்வொரு நெகட்டிவான சம்பவங்களும் அவங்களுக்கு வந்து ஒரு ரிமார்க் மாதிரி. ஸோ ஓட்டில் கூட ஏதாவது ஒரு ரிசல்ட் காமிக்கும். ஸோ நேர்மையாக இருங்க, அவர் பேரை கெடுக்காதீங்க. யாரும் யாருக்குமே எந்த பாதகமும் இல்லாமல் நல்லா சேஃப்டியாக இருந்து அவர் பேரை காப்பாற்ற ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பதில் சொல்லும். ஸோ யாரும் குறுக்கு வழியில் ஏதாவது போகணும்னு நினைக்காதீங்க. கெட்ட சம்பவங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு இதில் பார்த்தீங்கன்னா, நான் சென்டரில் கட்டி வச்சிருந்த அந்த கார்டு எல்லாம் இடிச்சு அடிச்சு உடைக்க, இதுலலாம் ஒரு பெருமையுமே கிடையாது. ஸோ வந்து நீங்கள் ஒரு மாநாடு அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா யாருக்கும் எந்த சம்பவமும் நடக்காம நல்லபடியாக போயாச்சு அப்படின்னா அதுதான் அவருக்கு பெரிய ஒரு டார்கெட்டு, ஒரு நல்ல பேர். அதை விட்டுட்டு நிறையா தவறுகள்லாம் செய்கிறாங்க நிறைய பேர். நான் இப்போ இது வரைக்கும் பார்த்ததுலேயே நிறையா இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க, அது அவருக்கு தான் பாதிப்பு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் கையில் அப்படிங்கிறது நம்ம இந்த ரசிகர்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. பார்த்து சேஃப்டியாக நல்லபடியாக எல்லாம் நடத்துங்க. மேலும் எதுவும் நடக்காமல் பார்த்துக்குங்க.